ஐர மீன் வாங்கி தரேன் என்ன?
ஆள விடு.
என்ன ஐர மீன் கேட்டா ஆளை விடுங்கிற?
தேவையே இல்லை. ஏன்னு கேளு. நீ வந்து இந்த விஷயத்துல விளையாடாத. நாளைக்கு மத்தியானம் அவங்க வந்துருவாங்க. நேத்து சுண்டக்காய் வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. முந்தா நாளோட நிப்பாட்டியாச்சு கவுச்சிய. பிரியாணியோட முடிஞ்சு போச்சு. நீ பிரியாணி வீடியோ போட்ட பாரு, அதோட ரைட்டு. இனிமே நேத்து சாப்பிடல, இன்னைக்கும் சாப்பிடக்கூடாது, நாளைக்கும் சாப்பிடக்கூடாது. குறைஞ்சது மூணு நாள் எதுவுமே சாப்பிடாம அவனுக்கு வேல் செஞ்சதை போய் வாங்குவோம். போய் ஆர்டர் கொடுத்தியா இல்லையா, அதை போய் வாங்குறோம். வாங்கிட்டு வந்து இங்க வச்சு ஒரு ஒரு நாளாவது பூஜை பண்ணு. வச்சுட்டு நாளைக்கு சாயங்காலமோ இல்லை நாள் கழிச்சு காலையிலயோ திருச்செந்தூர் கிளம்புவோம். இதுதான் பிளான். சனி ஞாயிறு ரெண்டு நாளைக்கு அங்கதான் இருக்கிறோம். ஓகேவா? அவனுடைய தீபாவோட பர்த்டேவை அங்கேயே நம்ம கொண்டாடுறோம். இதுதான் என்னோட ஐடியா. இதுல ஏதாவது மாற்றம் பண்ணி நீ தான் சொன்ன, இப்ப மீன் கேட்டது நீ, நான் கிடையாது. ஐர மீன் வேணும்னு சொன்னது யார்? நீ தானே.
முந்தானத்தை வாங்கிட்டு வர சொன்னேன், தீந்து போச்சுன்னா சரி காலு நீ என்ன மைண்டு கணக்குல இருக்கேன்னு எனக்கு எப்படி தெரியும்? திடீர்னு எவனாவது ஒருத்தன் போன போட்டுறேன் பொழப்பத்தவன், எப்பா அவங்க எப்படி சொன்னாங்கப்பா, எப்பா அவங்க அப்படி சொன்னாங்கப்பா. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் உனக்கு விவரமா சொல்றேன்,
யாரு என்ன சொன்னாலும் அது நல்லதுக்கு தான் சொல்றாங்க.
நான் கேட்க முடியாது.
நீ கேட்க முடியாதுங்கிறதுக்கெல்லாம் நான் பண்ணாம இருக்க முடியாது.
நான் நான் அப்ப நீ வந்து வராத, நானே போய்க்கிறேன், நானே பாத்துக்கிறேன். யார் யார் என்னன்னு கேரு. நான் ஒண்ணு சொல்லவா, விரதம் இருந்து போறவங்க எல்லாரும் நல்லவங்களும் கிடையாது, விரதமே இல்லாம அப்படியே கோயிலுக்கு போறவங்க கெட்டவங்களும் கிடையாது. உள்ளத்தை தூய்மையா கொண்டுகிட்டு வான்னு சொல்லிதான் எல்லா கடவுளும் சொல்லுது. எந்த கடவுளுமே வந்து நீ இப்படிதான் கட்டும் விரதம் இருக்கணும் அப்படிங்கறது நம்ம மன கட்டுப்பாடு, நம்ம உடம்ப கட்டுப்பாடு, நம்மளால ஒரு விஷயங்களை கட்டுப்படுத்த முடியுமான்னு கொடுக்கக்கூடிய நம்மளே நம்ம அதை செஞ்சுக்கிறது தான் அது. சரியா? இப்ப நானும்
இப்ப என்னால ஐர மீன் வாங்க முடியாது. நாளைக்கு இன்னைக்கு போய் சாயங்காலம் வேல்.
இப்ப ஐர மீன் கதையை நீ விடு.
ஆஹ்
நீ வந்து இந்த முதல்ல நமக்காக தான் நம்ம வாழணும். நம்ம நம்ம தானே சாமிக்கு நேர்த்திக்கடன் வச்சோம், நம்ம தானே செய்யணும். நான் பல வாட்டி உன்னை சொல்லியிருக்கேன், நம்ம என்னதான் திருச்செந்தூருக்கு கிளம்பணும், நம்ம வந்து முடிவு கட்டி துணிமணி அள்ளி வச்சு, ஏன் திருச்செந்தூர் போனவன் பாதி வழியில கூட திரும்பி வந்திருக்கான். அவர் மனசு வைக்கணும், அவர் கூப்பிடணும், அவர் வா உனக்கான உனக்கான நேரம் உண்டாயிருச்சுன்னு சொல்லி அவர் அவர் சொல்லுவாரு, தெரியும். இப்ப நம்ம இருக்கோம், திடீர்னு கிளம்புற நேரம் வந்தா கூட திடீர்னு கூட நம்ம கிளம்பி போகலாம். அதனால எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அப்பே முருகன் கூப்பிட்டா தான் நம்ம போக முடியும். அவரோட எல்லையே அந்த கடல் தண்ணியை மிதிக்க முடியும். சரியா?
சரி.
நானே தினம் தினம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், முருகா எல்லாம் இருந்து ஏன் இன்னும் என்னை கூப்பிடாம இருக்க? அப்ப எதுல என்னமோ அர்த்தம் இருக்கு, என்னமோ விஷயம் இருக்கு, காரணம் இல்லாம அவர் லேட் பண்ண மாட்டாரு.
அதனாலதானப்பா உனக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு.
அது எப்படி பிரச்சனை வந்தா ஏன் நீ வந்து நேத்துக்கடை செய்யாத கடவுள் மேல ஏன் பழிய தூக்கி போடுற? எனக்கு புரியல.
கடவுள் மேல பழி போடல, உன்னையே தான் நான் இதா சொல்றேன்.
ஆஹ் நான் சொல்லவா?
ஒண்ணு நீ ஒழுங்கா இருக்கணும், நேர்த்தி கடை வச்சா கிளம்பணும்.
ஒழுங்கா இல்லாம என்ன பண்ண?
இப்ப சாதனா என்ன பண்ணா, பிள்ளைக்கு சரியான உடனே மேல்மருவத்தூர் போறேன்டா.
சரி, இன்னொரு வாட்டி உனக்கு நான் சொல்லிக்கிறேன், சாதனை என்ன பண்ணா, மொட்டையை அடிச்சா, வேலு வாங்கினா, வெள்ளி நுணுக்கா, அவ முப்பதாயிரத்துக்கு வாங்குறா, ஐம்பதாயிரத்துக்கு வாங்குறா, ஒரு லட்சம் வாங்குறா, இது தேவையில்லை.
முட்டைய போட்டால
அவளோட அவ அவ என்ன வேண்டுதலை வச்சான்னு நமக்கு தெரியாது. அவ என்ன வேண்டுதலை வச்சான்னு மீடியாக்குள்ள சொன்னாளா இல்ல ஓட்ட சொன்னாளா? அவ டாபிக்கே இங்கேயும் கொண்டு வரக்கூடாது. அவ குடும்பத்துக்காக அவ செய்யறான்னா அது வேற.
அது எப்படி எல்லாமே உன் இஷ்டத்துக்கே நடக்கணுமா?
என்னது
ஒரு விஷயம் எடுத்துக்காட்டுக்கு சொன்னா இந்த மாதிரி ஒருத்தவங்க வேண்டுதல் வச்சா ஏ கண் கூட உனக்கு நடக்குதா இல்லையா?
எடுத்துக்காட்டுங்க, அவ அவ போய்
எல்லாம் எதுக்கு உனக்கு என்ன உன் அகராயத்தனத்துக்கு எல்லையே கிடையாதா?
என்னது இவ இல்ல இவ கொழுப்படுத்தி போனது வந்து கடவுள் கொடுத்த பனிஷ்மெண்ட் தான் இவ கொழுப்படுத்தி போனாளா?
யாரு என்ன யார் கொழுப்படுத்து போனா?
ஆஹ் இவ போன போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனா போனது வந்து கடவுள் தான் சோதனை கொடுக்குறாரா?
போலீஸ் ஸ்டேஷன் போ, கடவுள் வேற ஏதாவது ஒரு மூலியமா தான் சோதனை உனக்கு கொடுப்பாரு.
சரி, அது எப்படி உன் வீட்டுக்குள்ளேயே வந்து பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது எப்படி?
டைரக்டா கடவுள் வந்து கொடுக்க மாட்டாரு. அப்புறம் வேற என்ன புதுசா வேணா ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து வேணா சோதனை கொடுக்க சொல்லுவோமா?
நேத்து நான் கேக்குறேன், நேத்து நான் தானே வச்சிருக்கேன்,
ஒரு விஷயம் சொன்னா வாயை மூடு, என்னை ரொம்ப கோவப்படுத்தக்கூடாது.
நான் சொல்றதை நீ கேளு.
ஒரு ஏய் நீ சொல்றத கேட்க முடியாது, நான் சொல்றதை கேளு.
சரி, நீயே பேசிக்கிட்டு இருப்ப, நீயே பேசிக்கிட்டு
அப்புறம் என்ன இந்தாப்பா, ஏய் வர்றியா இல்லையா?
இல்ல நான் கேக்குறேன், நேத்து கடன் வச்சவ நானு, அவ அது எப்படி பிரச்சனை பூரா உனக்கு தான் வருது, உனக்கு தான் மன உளைச்சல் ஆகுது.
சரி,
நீ கவனிச்சியா கவனிக்கல? என் வீட்டு சைடு ஏதோ எனக்கு மன உளைச்சல் ஆகுதா? நான் எதுக்கு நிம்மதி முதல்ல சிந்திக்க கடவுள் உனக்கு புத்தி கொடுத்துருக்கானா கொடுக்கல, படிச்சிருக்கியா இல்லையா?
அப்ப அப்ப உனக்கு வந்து நேத்து நடந்ததுல மன உளைச்சலே இல்லை.
எனக்கு எனக்கு எதுக்கு மன உளைச்சல்?
எனக்கு நான் எப்படி போனா எனக்கு என்னன்ட்டு நீ பாட்டுக்கு போயிருவ.
ஐயா நான்
எனக்கு ஒரு பிரச்சனை வந்தா அது உனக்கு வந்த பிரச்சனை கிடையாது.
இதெல்லாம் நீங்க கொழுப்படுத்து போய் தேடிக்கிற பிரச்சனை, புரியுதா?
எது நாங்க ரெண்டு பேரும் கொழுப்படுத்து போய் ஆஹ்
எது நாலு நாளைக்கு முன்னாடிதான் போய் எழுதி எழுதி எல்லாம் முடிச்சு கிடிச்சு எல்லாம் பண்ணி விட்டு பிரியாணி வாங்கி கொடுத்து போன்னு சொல்லி விட்டுட்டு வர்ற. நமக்கு கூட இருக்கவனே முதுகுல குத்துறியா, கூட இருக்கவனே கூட்டிட்டு போய் எல்லா அப்புறம் வாயில கெட்ட வார்த்தை வந்துடும், எல்லா வேலையும் பாக்குறேன். நீ மன உளைச்சல் ஆகுறதுன்னா முடிவு உன் கையில தான். இங்கிட்டு வாழணுமா அங்கிட்டு வாழணுமா, இது கூட வாழணுமா அது கூட வாழணுமா, இல்ல என்ன எது முடிவு நீ தான் எடுக்கணும்.
சரி, உங்க ரெண்டு பேருக்கும் தான் எழுதி கொடுத்தாங்க.
ஆஹ்
நான் இனிமே அவளை பத்தி வலைதளத்துல பேச மாட்டேன் அப்படின்னு நீ எழுதி கொடுத்துருக்க.
உம்
அவளும் வந்து உன்னைய பத்தி பேச மாட்டேன்னு எழுதி கொடுத்துருக்கா.
உம்
ரெண்டு பேரும் மாறி மாறி பேசினா அப்புறம் பிரச்சனை வரத்தானே செய்யும்.
சரி,
நீ முந்தா நாள் நைட்டு உட்காந்துக்கிட்டு அவனை பேசினீல, சரி சுகைங்கிறவனை, அதனாலதான் அவன் எவனோ ஒருத்தன் எனக்கு எவன் அவன் என்ன எனக்கு என்ன சொந்தக்காரனா?
எவன? சரி, அவன் யாரு? உனக்கு யார் அவன்? உங்க அம்மாவை திட்டினா, உங்க அப்பாவை திட்டினா, உன் பிள்ளைய திட்டினா, உன் சொந்தக்காரங்களை திட்டினா நீ கேள்வி கேட்கலாம், எதுக்குப்பா நீ திட்டுறேன்னு. அவன் யார்?
அதுக்கு நான் என்ன கேள்வி கேட்டேன்?
என் கூட நீ இருக்க, உன்னை ஒருத்தன் வந்து கேவலமா அசிங்க அசிங்கமா அது இதுன்னு திட்டுறான், நான் கேட்காம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கவா? சரி, நம்ம அவன் இப்ப திட்டினா அங்க திட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு பேசாம இருக்கேன்.
அவன் அவன் வீடியோவுல கமாண்ட்ல திட்டுறேன், நீ அவனை வந்து வாய்ஸ்ல நேரடியா திட்டுற.
சரி, ஆமா திட்டத்தான் செய்வேன். அவனுக்கு தைரியம் இருந்தா வீடியோ போட்டு திட்ட சொல்லு, பேச சொல்லு.
அதுக்கு அது
அவன் மூஞ்சி காட்ட கூட வக்கு இல்லாம, முகரைய காட்ட கூட திராணி இல்லாம, அவன் நல்ல பிறப்பா இருந்தா மூஞ்சிய காட்டி நேருக்கு நேரம் அவளுக்காக நான் இருக்கேன்னு மூஞ்சிய காட்டி பேசலாம். கமாண்ட்ல பேசுறவனா வீரம் கிடையாது, சூரம் கிடையாது, ஆம்பளை கிடையாது. நான் பேசுறேன்ல.
அப்ப நம்ம என்ன நினைச்சிட்டு போயிடணும், இந்த ஒருத்தன் வர்றேன் நம்மளுக்கு கமெண்ட் போடுறேன், இப்ப பரலோகம்னு ஒருத்தன் இருக்கேன், ஜேவின்னு ஒருத்தன் இருக்கேன், டேனியல்னு ஒருத்தன் இருக்கேன், இவங்க எல்லாம் கமெண்ட் போடுறாங்க.
ஆஹ்
இவங்களுக்காக நம்ம உட்காந்துக்கிட்டு தினம் தினம் அவங்களையே நினைச்சு திட்டிக்கிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகிறோமா? இல்லை இல்ல, கடந்து போறோம்ல.
அவங்க உன்னை திட்டினாலும் அவங்க உன்னை திட்டினாலும் அடுத்த நேரம் மாமா என்னையா பண்ற ஏதுன்னு உனக்கு ஒண்ணுன்னா வந்து நிக்கிறாங்கல்ல.
ஆமா.
நல்லா பேசணும். அவங்க கூட இந்த பரதேசியை நீ விட்டு ஒ- ஒப்பிடக்கூடாது. இந்த பண்ணாட பையன் மொத்த அவன் அப்பயும் பேர் தெரியாதவனா ஒப்பிடக்கூடாது.
ம்.
ஓ மாப்பிள்ளைங்க திட்டுறாங்கன்னா உனக்கு ஒண்ணு வந்து நிப்பாங்க. யோ மாமா என்ன ஆச்சு, உடம்பு முடியல, சும்மாவே இருக்க மாட்டியா நீ? இந்தையா காசு, போயா போய் சட்டை எடுத்துக்க, இந்தா போய் வாங்கி தின்னுக்க, ஏதாவது இந்தா கறியை வாங்கி தின்னு, இந்தா சரக்கு வாங்கி அடிச்சுக்க செய்யறாங்கல்ல. உனக்கு ஒண்ணுன்னா வந்து நாளைக்கு நிப்பாங்கல்ல.
ஆமா.
இவன் யாரு யாருன்னு கேக்குறேன் நானு.
ம்.
அதுல ஸ்பேனர் பிடிச்சு கமாண்ட், அதுல யாருல இவன் வந்து கமாண்ட் போடுறான்?
இல்ல அதுக்கு இல்ல. ம்.
இவங்க பொதுவா போடுறாங்க. மாமன் அப்படி கலாய்ச்சா தான் உன்னைய ஓட்ட முடியும் சொல்லி அவங்க சிரிக்கிறதுக்கும் உன்னைய ஓட்டுறாங்க. அவங்க இல்லைன்னா நீ இல்ல. ஓப்பனா சொல்றேன், அவங்க இருக்கிறனால தான் நீ இன்னைக்கு வளர்ந்து உட்கார்ந்து இருக்கிற. நீ மட்டும் வளர கிடையாது. பப்ளிசிட்டின்னு ஒண்ணு வந்தாலும் ஏன் மூலியமா பப்ளிசிட்டி உனக்கு வந்தாலும் அவங்க மூலியமா தான் இன்னைக்கு இத்தனை லட்சம் பேர் ஆறு மணி ஆச்சுன்னா பிள்ளைக்கு சோறு ஊட்டுதுகளோ இல்லையோ, புருஷனுக்கு வேலைக்கு போறேனோ இல்லையோ, ஓ லைவ்ல உட்கார்ந்துருதுக்கு அப்படின்னா யார் காரணம்? அந்த பேக் கமாண்ட் போடுற மாப்பிள்ளையே தான் காரணம். அப்படிங்கும் போது இவன் உட்காந்துக்கிட்டு இவன் லைவ்லயே ஸ்பேனர் குடிப்பானா, உடனே உட்காந்துக்கிட்டு கேவலம் கேவலம். நான் சொல்றேன், நீ நல்லவனாரு கெட்டவனாரு எப்படியா இரு, புருஷங்கிறத ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கீல நீ. என் புருஷனா ஏ நீ யார வேணாலும் என்னையோட நீ நிப்பாட்டிக்கணும். அவ கூட அந்த ஆள் வாழ்றானா அவனுக்கு புடிச்சிருக்கா அவன் வாழ்றான், நீ ஏன் கூட தான் முடிச்சுக்கணும். அந்த ஆளை பேசுறதுக்கும் அவளை பேசுறதுக்கும் உனக்கு அருகதை கிடையாது அப்படின்னு சொல்லணும்ல.
இப்ப அவன் நம்ம ரெண்டு பேர்த்தையும் பேசாம இருந்தா நம்ம அவங்க விஷயத்துக்கு போவோமா?
அவன் என்ன எதுக்கு
போகவே மாட்டோம். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்து நம்ம போவோம்.
வாய அவன் தான் புடுங்குறான்.
நம்மளுக்கு சொந்த திறமை இருக்கு. நம்ம வீடியோ போடுவோம், விழாக்கு போடுவோம், பிரியாணி செய்வோம், புளியோதரை பண்ணுவோம், இல்ல ஒரு ஒரு நான் நைட்டு கூட உப்புமா கிட்டி காட்டினேன், இப்படி கொண்டு போயிடலாம் நம்ம.
பேசிக்கிட்டு தானே செஞ்சேன்.
ஆமா.
மூணு நாளைக்கு முன்னாடி ஊற போட்ட பட்டாணி ஒரு கேரட் கிடந்துச்சு.
ஆஹ்
சரி எப்பவும் செய்யற உப்புமா மாதிரி எதுக்கு செய்யணும், இது கொஞ்சம் வித்தியாசமா செய்யணும். ரெண்டு பேருக்கு தக்கன தேங்காய் சட்னி அரைச்சனா நேத்து தான் அப்ப போட்டு அவங்க முன்னாடி தானே உப்புமா கிட்டி காமிச்சேன்.
சூப்பரா இருந்துச்சு.
ஏன் எனக்கு எல்லா சமைக்கவும் தெரியும், என் திறமைய எந்த லெவல்ல வேணாலும் நான் கொண்டு போக தெரியும். நான் என்ன கேக்குறேன்னா,
இவங்களுக்கு என்ன தனிப்பட்ட திறமை அந்த மாதிரி இருக்குங்கிறேன்.
அவன் என்ன பேச யாரு?
ஒரு வீட்டுக்கு கூட ஒற்றை அடிக்க மாட்டேங்கிறா, நூலாம்படம் எடுக்க மாட்டேங்கிறா.
நீ போய் ஓட்டுற, நீ ஒற்றை அடி நூலாம்படி அடியா கக்கூஸ் கழுவு என்னமா பண்ண, அது எனக்கு தேவை கிடையாது. சரியா? நீ கக்கூஸ் கழுவுறத உன் புத்தி உன்னை விட்டு மாறாது. எந்த வீட்டுக்கு போனாலும் கக்கூஸ் கழுவுறதுலே தெரியும்.
அதான் இங்க வந்து கழுவி விட்டேன்ல, அதே பேச்சுக்கு நீ போய் கொண்டு வர்ற என்னைய.
ஆஹ் ஆமா, ஒரு வாட்டி முந்நூறு வாட்டி கக்கூஸ் போனா அப்புறம் நீ தான் கழுவணும், நானா கழுவணும்?
யாரு நானா? எனக்கு என்ன பின்னால என்ன என்ன ஓப்பன்லையா கிடக்கு?
ஆஹ் எதுக்கு தின்னுகிட்டே இருந்தா இங்கிட்டு தள்ள தள்ள அவன் தள்ளிக்கிட்டே இருப்பான்.
முந்நூறு வாட்டி அப்படியே போய்கிட்டே இருக்கிறதுக்கு. ஏய் உனக்கு முடியலைங்கிற, உனக்கு மூச்சு முட்டுதுங்கிற, அந்த பிளிச்சிங் பவுடர் பினாயில் உனக்கு சேரலைங்கிற, நான் கழுவுறேன்.
உம் ஏன் நேத்து ஒரு நாள் வெளியே கூட்டிட்டு போய் வந்த
உடனே ஒரு வீடு வீடா போய் கக்கூஸ் கழுவுறேன்னு சொல்லி என்னையும் சொல்லுவியா?
நீ தான் அந்த வீட்டுக்கு போனாலும் கக்கூஸ் கழுவுற, இந்த நீ தான் சொல்லியிருக்க அங்க போய் கக்கூஸ் கழுவுற, எனக்கு என்ன தெரியும்?
ஆஹ் அந்த வீட்டு கக்கூஸ் கழுவி ஆறு மாசம் ஆச்சு.
சரி போய் போய் வேணா கழுவிட்டு வா, யார் உன்னை வேணாம்னா
நான் கழுவுனா உனக்கு என்னங்கிறேன்.
கழுவிட்டு வான்னு தான் சொல்றேன், உன்னை யாரு கேட்டான்னு சொல்றேன்.
ஆஹ் இங்க மாத்திரம் கழுவுனா உனக்கு மணக்கும், அங்க போய் கழுவுனா மாத்திரம் உனக்கு நாருமா?
உம் ஏன் அப்படியே அவன் பேச்ச பேசணும்னு அப்படியே டாபிக்க மாத்துறியா?
ஆஹ் டாபிக்க நான் மாத்தல, நான் சொல்றது சுத்தபத்தமா வீடை வைன்னு சொல்றது ஒரு அட்வைஸ் தானே.
உனக்கு என்ன கா
என்னே இன்னொன்னு சொல்லவா, நான் நினைச்சா உன்னையவே கூட்டு போய் அந்த வீட்டை சுத்தப்படுத்த என்னால முடியும்.
வெள்ளக்கமரம் எடுத்து திருப்பி விட்டுருவேன்.
எதுக்கு?
சரியா? மரியாதை கெட்டு போயிரும்.
ஏப்பா
கழுத்துல மாலையை கோத்து விட்டுருவேன். மரியாதைக்கு வாயை புடுங்கன்னா அப்ப கெட்ட வார்த்தை நான் பேசி விட்டுருவேன். இப்ப சேனல் போனாலும் பரவாயில்லன்னு கெட்ட வார்த்தை பேசுவேன் இப்ப நானு.
ஏப்பா வீடு வீடை சுத்தம் பண்றது உன் கடமை.
என்ன மயிர் என்ன மைத்துட்டு உனக்கு அவன் கண்ட புருஷன் கஸ்டமர் எல்லாம் வந்துட்டு போவாங்க.
இந்த வீடு இவ்வளவு கோவில் மாதிரி வச்சிருக்கல.
நான் போய் அந்த வீட்டை சுத்தம் பண்ணணுமா? என் வீட்டை கோயில் மாதிரி வச்சுக்கணும்.
இதெல்லாம் ஒரு பேச்சாடா?
என்ன பேச்சா?
ஏன் உனக்காக இருபத்தஞ்சு வருஷம் வாழ்க்கையை விட்டு கொடுத்தவங்களுக்கு ஒரு கக்கிஸ் கழுவுனா என்ன?
எவன் வந்துட்டு போனது, எவன் படுத்து போன வீட்டை நீ எந்திரிச்சு போனா வேணா போய் நீ வேணா போய் விளக்கண்ணைய போட்டு நல்லா நீவி ஊத்துவா.
ஆஹ்
இல்லைன்னா அப்படியே பிடாயில வச்சு டெட்டால ஊத்தி நல்லா இதா கழுவி ஊத்துவா. நான் நான் இப்பயும் சொல்றேன் வேணாம், சேனல் போயிடும்.
அதுக்கு சொல்லல, அதை நான் பாத்துக்கிறேன், அந்த இதை நான் கழுவிக்கிறேன், நீ கழுவ வேண்டியதை கழுவு.
நான் கெட்ட வார்த்தை பேசி விடுவேன். நான் கழுவி வச்சிருந்தனாலதான் பொழுதன்னைக்கு
அந்த கழுவ சொல்லல, அங்க இருக்கிற கக்கிச கழுவுறதுக்கு என் கூட வா, ஹெல்ப் பண்ணு.
என்ன கழுவு தூக்கி எரிஞ்சு போடுவேன்.
இல்ல இல்ல
காலைல என்னை கடுப்பு எனக்கு கலப்புன்னு. ஏய் நான் நீ சத்தியமா சோறாக்க மாட்டேன்டா. நீ வாடா நீ இன்னைக்கு.
எப்பா டென்ஷன் ஆகாதப்பா.
இல்ல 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 நீ நீ ஹோட்டல் இல்ல நான் பண்ண நான் பண்ண மாட்டேன். சோறு ஆக்க முடியாது. நீ இவ்வளவு வார்த்தை என்னைய வந்து அவ வீட்டை கழுவவா? அவ சாமான் நீ போய் கழுவு சரியா? வர்றவனுக்கு வேணா நீ கழுவி விடு, வர்றவனுக்கு வேணா விளக்கெண்ணெய் வாங்கி கொடு.
சரி நீ வர வேணாம், விடு, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அந்த பேச்ச.
மானங்கட்டை இழுத்து இழுக்கிற பையன் முகரை மண்டிப்பு கேட்டாங்க வந்த.
மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன், வாபஸ் வாங்கிக்கிறேன்.
அப்ப சோறாக்க முடியாது போ. வாபஸ் வாங்க முடியாது, சோறாக்க முடியாது. நீ ஹோட்டல் வாங்கி தின்னு, நீ வாங்கி திண்டியே உனக்கு பா.
ஏ ஏன்னா ஹோட்டல்ல வாங்கி தின்னா நல்லா இருக்காதுப்பா.
அப்புறம் எதுக்குடா உனக்கு வாய் சப்பவான்? எதுக்கு வாய் சப்பவான்? நைட்டு எனக்கு நான் இடியப்பம் வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லுவோன்னு பார்த்தேன். சரி வேண்டாம், எதுக்கு அவன் அதென்ன தேங்காய் பால் மாதிரி வைக்கிறா, வாயில ஊத்துற பால் மாதிரி வச்சிருக்காளேன்னு சொல்லிவிட்டு மெனக்கெட்டு தானே உனக்கு நான் லைவ் பேசிக்கிட்டு உனக்கு உப்புமா கட்டி கொடுத்தேன். இதுல தொட்டு நக்கிறதுக்கு தேங்காய் சட்னி வேற உனக்கு வச்சு கொடுத்தேன். இதை தக்க அந்த பிள்ளை கொடுக்குற தொக்கு வேற. உனக்கு எத்தனை வகை தின்ன போட்டு நீ அங்க வந்து அவ விட்டையா இருக்காது பாத்துக்க, அறுத்து போடுவேன்.
தப்புதான், தப்புதான்ப்பா. அவ கக்குச நானும் கழுவ வேணாம், நீயும் கழுவ வேணாம்.
ஐயா நீ போய் கழுவு, நான் வர்றவனுக்கு கழுவி விடு, அதுதான் உன் பொழப்பு. நான் கட்டவனே எதுக்கு நான் கூப்பிடுற?
என்ன ஒரு பேச்சுக்கு கூப்பிட்டது ஒரு குத்தமா?
நீ எதுக்கு கூப்பிடுற?
எல்லாத்துக்குமே இப்படி வந்து கோவப்பட்டேன்னா அப்புறம் நான் எங்க போவேன்?
ஆஹ்
அங்க இருந்த ஒரே ஆதரவு அவளையும் வந்து விலக்கி விட்டுட்ட, பிரிக்காம பிரிச்சுட்ட குடும்பத்தை.
யார் வலிக்கு விட்டா? எப்படி? யார் நானா?
அப்புறம் நீதான், அப்புறம் வேற யாரு?
வாய் அழுகி போயிடும். என்னையெல்லாம் அந்த வார்த்தை நீ சொன்னீன்னு வச்சுக்க, வேற காலையில அப்புறம் நான் மொத்தத்துக்கு பேத்துக்கு நாசமா விட்டுருவேன். குடும்பத்தை பிரிச்சு அதை பண்ண இதை பண்ணேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான்.
காலையில ஏப்பா இப்படி ஆத்திரத்தோட குலவெறியோட பத்திரகாளி மாதிரி ஆடுற?
அப்புறம் சும்மா உட்காந்துட்டு வீட்டை கழுவ போனா காக்கி என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு நான் கேக்குறேன்.
ஏப்பா த என்ன த தனியா போய் நானா கழுவுனேன்னா எனக்கு அதே பாதிப்பு வருங்கிறதுக்காக தானே உன்னைய கூப்பிடுறேன்.
இருபத்தஞ்சு வருஷமா அப்படித்தானே விளக்கணை போட்டு நீவிக்கிட்டு இருந்தேன். அந்த நீவலை இனிமே போய் நீவி, இனிமே போய் கக்கூச கழுவு. இருபத்தஞ்சு வருஷம் நீ தானே கக்கூஸ் கழுவுன, கட்டாயம் போன கக்கூச பூரா நீ தானே கழுவுன. இன்னைக்கு என்ன என்னைய கூப்பிடுற நீ? என் கக்கூசே நான் கழுவ மாட்டேன், நீ என்னைய கூப்பிடுறியா? நீ வாடா வந்துட்டு போறேன், நீ கழுவி விட்டியா கக்கூசா?
கக்கிசுங்கிற மேட்டரை விடுப்பா. ஏற்கனவே குடும்ப கதை நாறுது, இதுல கக்கிசு கக்கிசு கக்கிசுன்னுகிட்டே இருக்கிற.
நீ தான் ஆரம்பிச்ச, நானா போய் ஆரம்பிச்சேன்?
ஆஹ்
ஆள் மூஞ்சி மோரைய பாரு, வர்றேன் அப்படியே நல்ல.
சரி, மூணு நாளைக்கு அங்க போறோம்ல, திருச்செந்தூருக்கு போறோம்ல நம்ம, அதனால இன்னைக்கு ஒரு நாளைக்கு போய் என் பேரனை பார்த்துட்டு வந்துடவா?
நீ போ இல்ல போகாம இரு. நீ என்ன உன்னையெல்லாம் இங்க பாரு, உன்னை நான் கே ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன்,
இல்ல இதுக்கு உன்னுடைய அனுமதியை கேட்கிறேன். உன் மனநிலை எப்படி இருக்குங்கிறத நான் செக்அப் பண்றேன். நீ நல்லவளா இருந்தா அங்க போன்னு சொல்றியா, இல்ல போக கூடாது அவளுக்கு உனக்கு சண்டை, நீ அங்க அந்த வீட்டு வாசப்படி மிதிக்காதுங்கிறியா?
நீ எனக்கு வாடகை புருஷன் தான், சொந்த புருஷன் கிடையாது. நீ எங்க வேணாலும் போ, என்ன வேணாலும் பண்ணிக்க, ஏது வேணாலும் பண்ணிக்க, உன்னை நான் கேள்வி கேட்கவே மாட்டேன்.
அப்படியா? சரி, அப்ப நானும் கார் எடுத்துட்டு வர தயாரா இல்ல.
புரியுதா? உம்
நீ பஸ்லயே போயிட்டு பஸ்லயே வா, வாடகை டாக்ஸி புடி.
சத்தியம் மட்டும் பண்ணிடு. நான் உனக்கு சொல்லவா, நீ
நான் சொல்றத கேளு. வாடகை புருஷன் சொல்லிட்டீல, இந்த வார்த்தையை உன்னை பல தடவை சொல்லாத சொல்லாதன்னு ஆயிரம் தடவை படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன்.
இதே வார்த்தைய கூத்தியா கூத்தியா வப்பா வப்பாட்டின்னு சொன்னாலும் நான் பல வாட்டி சொல்லிட்டேன்.
நான் இப்ப சொன்னேனா?
நேத்து ஆறு மணி லைவ்ல ஆயிரம் வாட்டி நீ சொல்லியிருக்க.
அவங்கிட்ட கேளு, அவங்கிட்ட கேளு. இப்ப நான் இப்ப இப்ப நான் சொன்னேனா உன்னைய?
நேத்து ஆறு மணி லைவ்ல ஆயிரம் வாட்டி சொல்லியிருக்க. எப்ப சொல்லியிருக்கனா?
இப்ப சொன்னா
நான் அப்பதானே சொல்லுவேன். நீ எனக்கு என்னைக்கு குத்தியா சொல்றத நீ விடுறியா, நிப்பாட்டுறியா, நான் ஏன் செய்ய மாட்டேன் சத்தியம் பண்றியா?
நான் சொல்லாதவனே இப்ப வாடகை புருஷன் போதான் ஆரம்பிச்சது நீதான், நான் கிடையாது.
நான் சொல்லுவேன் வாடகை புருஷன் வாடகை புருஷன் தான் சொல்லுவேன். நான் லட்ச வாட்டி நீ என்னைக்கு சத்தியம் பண்ணி அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி அன்னைக்கு தான் உன்னைய மரியாதையா வாங்க போங்கன்னு பேசுவேன். அது வரைக்கும் உன்னை நான் வாடகை புருஷன் வப்பாட்டி புருஷன் தான் சொல்லுவேன்.
என்னைய நீ கேவலப்படுத்த கேவலப்படுத்த உனக்குத்தான் நட்டம்,
என்ன உன் என்ன கேவலப்படுத்த கேவலப்படுத்த உனக்கு தான் குட்டி வச்சோம்.
தேவையே கிடையாது.
சரி, யாரு
இதே சோறு வெளியே போனா கடையில நூத்தி இருபது ரூபா வாங்கி தின்னு போயிட்டே இருப்பேன்.
மறந்துடாத சரியா? கடந்திய ஒரு நாள் புப்பாயத்தன் கூட வாய பொள்ளந்துக்கிட்டு கக்கூசும் கைமாக்கு தெரிஞ்சிய மறந்துட்டியா? நான் அவ்வளவு ஒரு இதுல இருந்தாலும் நான் உனக்காக பிரியாணி செஞ்சு கொடுப்பான்னு சொன்ன ஒரு வாரத்துக்காக நான் மட்டும் எட்டாத சட்டியை கூட எட்டி எட்டி பிரியாணி கிண்டுனேன். சரியா?
அப்ப நீ வந்து சோத்து பிச்சைதான்.
தின்னுபிட்டு மறந்து பேசாத. அந்த பிரியாணியில காக்காய்க்கு கூட ஒரு வாய் வைக்க, இந்த பப்புக்கு கூட ஒரு வாய் வைக்காம சட்டி மறுநாள் காலையில வச்சு நல்லா சுட்ட சுட்ட வச்சு கொதிக்க கொதிக்க தின்ன ஒரு பருக்கைய போடாம.
அப்புறம் நூத்தி அறுபது ரூபா கொடுத்து பாசுமதி ரைஸ் வாங்கிட்டு வந்து சீரக சம்பா வாங்கிட்டு வந்து அப்புறம் கீழே கொட்டுறதுக்கா வாங்குறாங்க.
என்ன ரைஸ்? உம் ஏன் இதே
காசோட அருமை சோறோட அருமை எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது.
ஏன் இதே பாய் கடையில பாயோட அருமை கடையில வாங்கிட்டு வந்தப்ப இல்ல இந்த பாய் தான் பாய் கடையில பிரியாணி வாங்கினப்ப மட்டும் திங்காம அப்படியே திங்க முடியலப்பா.
எந்த பாயோட அருமை? எந்த பாய்? ஆஹ் ஏய் லூசு மாதிரி பேசுறா பாருங்க. ஏய் கடையில வாங்குற சாப்பாடு வந்து பூராமே வந்து இதுப்பா ரசாயனம், அஜினோ மோட்டாலாம் கலக்குறியா.
ஆஹ் ரசாயனம் இருக்கட்டும், வீட்டுல செஞ்சு கொடுத்தா நல்லா வக்கண வக்கணையா தின்னி இங்க போட்டு தின்னுபிட்டு வந்து பேசுறீங்க.
அப்புறம் எதுக்கு உன்னை வச்சிருக்கேன்? எதுக்குடி இருக்க நீ?
நான் உன்னை எதுக்கு வச்சிருக்கேன்?
சமைக்கிறதுக்கு தாண்டி இருக்க நீ வீட்டுல.
நானும் கப்புச்சாக தானே உன்னை வச்சிருக்கேன்.
ஆஹ் அதான் சொல்றேன்ல, இனிமே அந்த பிரியாணியை கூட வாங்கிட்டு வர பொருளை நானே போட்டு எனக்கே செய்ய தெரியும்.
சரியா? கழுவி விடு.
செஞ்சு காட்டினவனே நான் தான்.
செஞ்சு ஒரு நாள் சிக்கன் பிரியாணியா குக்கர்ல நாலு விசில் விட்டு வேக விட்டு அதுக்கப்புறம் பிரியாணில போட்டு கிண்டி பிரியாணி எங்க கறி எங்க தேடி தேடி குடும்பத்தோட உட்காந்து பார்த்து கட்டினா ஒரு துண்டு கிடைக்காம போச்சே.
ஆஹ் நான் வந்து தேக்சால் ஆக்குனவன், எனக்கு குக்கர்ல ஆக்க தெரியாது, அதனால அந்த மாதிரி ஆச்சு.
யாரு தெரியாது. ஆமா ஆஹ் என்னைனா பல லட்சம் வாட்டி தவறி தவறி விழுந்தாலும் எதிர்த்து எப்படி ஏ சூனா போனா சூனா போனா சூனா போனா அங்கிரியாடா சும்மா உம் அண்ணையா சரி எந்திரிங்க.
ஒரு தடவை தான் துண்டு தவறும், ஓயாம தவறாது. ஆமா, நான் சூனா பானா கிடையாது, நான் படையப்பா ரஜினிகாந்த். ஆமா, எங்க
எந்திரிச்சு அப்படியே ஒரு நட நடந்து காட்டுங்க. அப்படி ரஜினி அந்த மாதிரி இப்படி பண்ணி இப்படி நடந்து காட்டு பாப்போம்.
என்னது அதை நான் பாத்துக்கிறேன், நீ மூடு.
வேணாமியா? ஆஹ்
சும்மா இருக்கிறவளுக்கு உனக்கு போய் நடமாட்ட நயன்தாரன் பேர் வச்சு விட்டேன் பாரு.
ஐயோ நீ மூடிக்கிட்டு சும்மா இருந்தாலே போதும்.
என்னைய சொல்லணும்.
நடந்துற.
நான் உன்னை சொல்லவா, எங்க போனாலும் உன்னை நான் தான் பெருமைப்படுத்துறேன். ஆனா நீ எங்க போனாலும் என்னைய தான் கேவலப்படுத்துற.
யாரு நீ எங்க போனாலும் என்னைய தானே அசிங்கப்படுத்துற. வெக்கம் கட்டவனே நீ, மான கட்டவனே நீ தான் நீ தான் போற ஆறு மணி லைவ்ல என்ன பத்தி பேசிட்டு இங்க வந்து உட்காந்து நல்லா யோக்கிய மாதிரி நடிக்கிறியா நீ?
யாரு? நானா? ஆஹ் தேவையில்லாத வார்த்தையில விடாத.
ஒரு நாளைக்கு நூத்தி ரெண்டு வப்பாட்டி போடுற, நூத்தி ரெண்டு கூத்தியா போடுற, உடனே மட்டும் வாடகை புருஷன் வப்பாட்டி புருஷன் ஏன் பொத்துக்கிட்டு வருது? வரக்கூடாது சரியா? சோறு வேணும் வீட்டுல வீட்டு.
ஒரே வார்த்தை சொல்றேன், இனிமே உன் கையால நான் சமைச்சு சாப்பிட்டேன்னு காலில் கிடக்கிறத எடுத்து என்னை அடி.
ஏய், எங்க எந்திரிக்கிற?
இதை எத்தனை வாட்டி சொல்லுவ? ஒரு வாட்டி நாளும் அடிச்சாதான் நீ திருந்துவ.
வேணாம் வேணாம் வேணாம்.
எதுக்கு?
சரி கிளப்பிட்டேங்க. உன்னை கொடு, உனக்கு ஒண்ணு போதும், உன்னை கொடு. ரெண்டு எதுக்கு உனக்கு தேவையா?
உனக்கு தான் குட்டு ரெண்டு இருக்கு, ஒண்ணுதான் இருக்கு பேலன்ஸ்.
அது ஒண்ணுதானே இருக்கு, அப்புறம் என்ன?
இல்ல அதான் ஒண்ணுதான் இருக்குங்கிறேன். எப்படி சௌரியம் எப்படி? முந்தா நேத்து கொடுத்த குட்டுல மூக்கு தண்டு அப்படியே நெளிஞ்சு போய் கிடக்கு. இந்தா ஒரு சைடா நெளிஞ்சிருக்கு தெரியலையா?
ஆளை விடு. நாசர் மூக்கு மாதிரி வருது வர வர.
ஆஹ் கோணுத இன்னும் கொஞ்ச நாள்ல வாய்ஸும் பாரு, அப்படியே கரெக்டா அந்த வாய்ஸ பார்த்து புடிப்பேன்.
கோணுதுப்பா மூக்கு. ஆமாப்பா,
ஜாக்கிரதையா இருந்துக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்கிட்ட எல்லாம் காட்டாத. நான்லாம் வந்து
இந்த அவன் வாய்ஸ் மாதிரி வந்துடும்.
எவன் வாய்ஸ் மாதிரி?
அவன் பேர் என்ன, ப- பருத்தி வீர படத்துல வருவான் பாரு, புனந்தினி.
ஆஹ்.
என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? அந்த மாதிரி மாற போகுது என் வாய்ஸ். சரி நான் கிளம்புறேன்ப்பா, காலையில வேலை இருக்குப்பா எனக்கு.